AIADMK ஒற்றுமைப்படாமல், ஒருங்கிணைப்பு ஏற்படாமல் மீண்டும் அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு என்பது சாத்தியமில்லை.
ம். ம். ம்.
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டவர்.
ம்.
அவர்களாலேயே அரசியல் வாரிசு என்று இருமுறை முதலமைச்சராக்கப்பட்டவர்.
ம்.
மூன்றாவது முறையாக இந்த இயக்கத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றவர்.
ம்.
நம்பிக்கை நாயகனாக இருந்தவர். கட்சிக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து ஏற்பட்டதோ அப்போதெல்லாம் ஆபத் பாண்டவனாக, அனாதை ரட்சகனாக இந்த இயக்கத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்து தந்தவர். ஆனால் அவரை சுயநலம் என்கிற ஒரு சிந்தனைக்காக மட்டுமே, ஒரு தனி மனிதனுடைய சுய வெறுப்பிற்காக அதிமுகவினுடைய தலைமை பீடமாக இருந்த அவர் மீது வீண் பலியை சுமத்தி அவரை பொதுக்குழு செயற்குழுவில் திட்டமிட்டு அவமானப்படுத்தி வசை சொற்களால் வசைபாடி அவமானப்படுத்தியதை AIADMK தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழக மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம். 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 ம்.